ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது tube light connection வந்து எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காயில் சோக்கு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சம் ஒயர்ஸ் வந்து எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது சாட்ரு, சாட்ருடைய ஹோல்ட்ரு. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஹோல்ட்ரு எடுத்துக்கோங்க, டியூப்லைட் ஹோல்ட்ரு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனெக்டர் ஒன்று எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம இப்போ இதை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ கரெக்டாக ஃபேஸ் நியூட்ரல் வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இதை இப்போது உங்களுக்கு நான் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு நான் ஃபிட்டிங்குடைய அவுட்லேயே வச்சு நான் கனெக்ட் பண்ணி காட்டுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒயர் எடுத்துங்க, அதை வந்து சோக்குடைய ஒரு கனெக்டரில் கனெக்ட் பண்ணுங்கள். ஓகே, ஒரு பாயிண்டில் கனெக்ட் பண்ணிக்கங்க. ஸோ அதை எடுத்து ஃபேஸில் கனெக்ட் பண்ணிக்கங்க. ஓகே, ஃபேஸ் பாயிண்டில் கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோக்குடைய இன்னொரு எண்டில் இன்னொரு ஒயரை கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு பாயிண்டில் கனெக்ட் பண்ணியாச்சு. ஓகே, இந்த ஒயரை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஹோல்டருடைய ஒரு எண்டில் கனெக்ட் பண்ணிக்கங்க. ஓகே, ஒரு பாயிண்டில் கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு பாயிண்டில் சாட்ருடைய கனெக்டில் இருக்கிற ஒயரை எடுத்துக்கோங்க. அந்த ஒயருடைய எண்டை எடுத்து ஹோல்டருடைய இன்னொரு பாயிண்டில் கனெக்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு பாயிண்டில் கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னாக்கா சாட்ருடைய கனெக்ஷனு. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா சாட்ரு கனெக்ட் பண்ண ஒயரு. ஸோ அந்த அந்த எண்டை எடுத்து இன்னொரு ஹோல்டருடைய ஒரு பாயிண்டில் கனெக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன ஒயர் எடுத்துங்க. அந்த ஒயர் எடுத்து ஹோல்டருடைய இன்னொரு பாயிண்டில் கனெக்ட் பண்ணுங்கள்.
ஓகே, ஸோ அந்த ஒயருடைய எண்டு எடுத்துகிட்டு வந்து நியூட்ரலில் கனெக்ட் பண்ணுறேங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரவுண்ட் சர்க்கிள் மாதிரி அப்படியே கனெக்ட் பண்ணிக்கிறோம் ஈஸியாக. ஃபஸ்ட்டு ஹோல்ட்ரு, ஹோல்டர்லேருந்து சாட்ரு, சாட்ருலேருந்து இன்னொரு ஹோல்ட்ரு, அந்த ஹோல்டர்லேருந்து கனெக்டுடைய நியூட்ரல். ஸோ கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடிஞ்சிச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹோல்ட்ரு, நெக்ஸ்ட்டு அந்த ஹோல்டர்லேருந்து சாட்ருக்கு, சாட்ருலேருந்து அவுட்புட் எடுத்து ஹோல்டருடைய ஒரு பாயிண்ட்டு, அந்த ஹோல்டருடைய அவுட்லேருந்து எடுத்துகிட்டு வந்து கனெக்டருக்கு நியூட்ரல் கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம இப்போது கனெக்ஷனும் கரெக்டாக கனெக்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போது ஹோல்டர் எடுத்து டியூப்லைட்டு ஒரு எண்டில் அதை கனெக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஹோல்டர் எடுத்து டியூப்லைட்டுடைய இன்னொரு எண்டில் கனெக்ட் பண்ணுங்கள். கரெக்டாக வச்சு கனெக்ட் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி இன்னொரு ஹோல்டர் எடுத்து இந்த சைடு கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா tube light connection வந்து அவுட்டரில் வச்சு கனெக்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அப்படியே எடுத்து ஃபிட்டிங்கில் அப்படியே கனெக்ட் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ ரெண்டு எண்டுலேயும் நம்ம ரெண்டு ஹோல்டரை வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போது நம்ம இன்புட் சப்ளை கொடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபேஸ் நியூட்ரல் ஹோல்டரில் கரெக்டாக ஃபேஸ் நியூட்ரல் வச்சு கனெக்ட் பண்ணுங்கள். ஓகே, நியூட்ரல் கனெக்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம ஃபேஸ் நியூட்ரல் கரெக்டாக கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போது நம்ம சப்ளை கொடுத்து அது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். ஓகே, சப்ளை கனெக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம சுவிட்சையும் ஆன் பண்ணிட்டோம், ஆனால் எரியலை. ஸோ என்னன்னாக்கா இப்போ நான் இன் இன்னும் சாட்ரு வந்து கனெக்ட் பண்ணல. ஸோ இப்போது சாட்ரு வந்து ஹோல்டரில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஓகே, பார்த்தீங்கன்னாக்கா டியூப் லைட் வந்து நல்லா பிரைட்டாக எரியுது. ஸோ இது மாதிரி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டியூப் லைட் ஃபிட்டிங்க்கு வந்து கனெக்ட் பண்ணணும். ஸோ இந்த கனெக்ஷனை எடுத்து நீங்கள் அப்படியே ஃபிட்டிங்கில் வச்சு கனெக்ட் பண்ணிட்டீங்கனாக்கா அவ்வளோதான்.
ஸோ நம்ம இப்போ இதை மொத்தத்தையும் எடுத்து ஃபிட்டிங்கில் கனெக்ட் பண்ணி இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.